இன்றைக்கு 2025 ஜூன் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:52. திதி இன்று முழுவதும் அஷ்டமி. இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ரிஷப லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் பூரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. செய்யக்கூடியவை: நிதி மேலாண்மை, செல்லப்பிராணி வாங்குதல், கேளிக்கைகள், விருந்து, தடை தாக்கல் செய்வது ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: ரிஸ்க் எடுப்பது, புதிய தொடக்கங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் ஆர்வம், ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஜெயம், கடகம் புகழ், சிம்மம் பக்தி, கன்னி வாழ்வு, துலாம் இன்பம், விருச்சிகம் லாபம், தனுசு வெற்றி, மகரம் பரிவு, கும்பம் உற்சாகம், மீனம் ஆதாயம். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். ஓம்.